₹5,201 கோடி பணம் எங்கே போனது? தத்தளிக்கும் சென்னை மக்கள். திமுக விடும் ஓலா கதை. சென்னையில் பெய்த கனமழையால் மீண்டும் சென்னை நீரில் மூழ்கியிருக்கிறது. மேலாண்மைக்காக ஒதுக்கிய ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயில் ஆக்கப்பூர்வமாக எதுவும் செய்யவில்லை என்பது சமீபத்தில் வந்த ஒற்றை புயல் வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டது. கடந்த 4 ஆண்டுகளில் சென்னை மாநகராட்சியில் 1144.5 கிலோமீட்டர் நீளமுள்ள வடிகால்களை அமைக்க 5,201 கோடி ரூபாய் செலவிட்டுள்ளதாக மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். மேலும் இதற்கு முன்பு கனமழையால் பாதிக்கப்பட்டு சென்னையில் சுமார் 87 இடங்களில் அம்பத்தூர், மணலி, மாதவரம் மற்றும் திருவொற்றியூர் உட்பட 85 இடங்கள் இனி வெள்ளத்தால் கடும் பாதிப்புக்கு உள்ளாகாது என்று தெரிவித்திருந்தனர். ஆனால் சமீபத்தில் பெய்த மழையில் இதெல்லாம் வடிகட்டிய பொய் என்பதை நிரூபிக்கும் வகையில் பல பகுதிகளில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. தொடர்ந்து 3 சதாப்தங்களாக தாத்தா, அப்பா, மகன் என கருணாநிதி, மு.க. ஸ்டாலின், உதயநிதி என ஒவ்வொரு வருடமும் சென்னை மழை வெள்ளத்தை பார்வையிடுவது கடந்த 40 ஆண்டுகளாக தொடர் கதையாகி வருகிறது. இப்படி சென்னை இயற்கை சீற்றத்திற்கு ஒவ்வொரு முறையும் சிக்கி தவிக்க காரணம் இயற்கை அல்ல, திமுக ஆட்சி காலத்தில் நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டதுதான். தொடர்ந்து ஆட்சியாளர்களின் தவறான நிர்வாகத்தின் விளைவாக 5,201 கோடி ரூபாய் இல்லை, இன்னும் எத்தனை ஆயிரம் கோடி ஒதுக்கினாலும் இயற்கை சீற்றத்திலிருந்து சென்னையை பாதுகாக்க எந்த வழிமுறையும் இல்லாமல் மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகிறார்கள். ஆடம்பர கார் ரேஸ் நடந்த ஒரே இரவில் சென்னையில் பளபளன்னு சாலைகளை உருவாக்க கோடிகளை அள்ளி தெளித்த திமுக அரசு கடந்த 4.5 ஆண்டுகளில் தொடர்ந்து கனமழையால் பாதிக்கப்படும் சென்னை மக்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்க தவறிவிட்டது. கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னையின் மழைநீர் வடிகால் பணிகளில் 95% முடிந்துவிட்டது என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்திருந்தார். கடந்த 2023ஆம் ஆண்டு 97% முடிந்துவிட்டது என தெரிவித்திருந்தார் மேயர் பிரியா. அதே ஆண்டு சுமார் 98% முடிந்துவிட்டது என்றார் அமைச்சர் KN Nehru. இருப்பினும் 2024ஆம் ஆண்டு அதே மழைநீர் வடிகால் பணிகள் இன்னும் 30% நிலுவையில் இருப்பதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். ஒவ்வொரு வருடமும் புயல்களின் பெயர்கள் மாறி மாறி ஒரு வருடம் மிக்சாங், அடுத்த வருடம் டித்வா என மாறிவரும் பெயர்களைப் போலவே திமுக தலைவர்களின் புள்ளி விவரங்கள் 95% முடிந்தது, 97% முடிந்தது, 98% முடிந்தது என ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருகின்றது. அந்த வகையில் எத்தனை சதவீதம் வடிகால் பணி முடிந்துள்ளது என்பதிலேயே முரண்பட்டுள்ள திமுக அரசு இதுவரை மேலாண்மைக்காக ஒதுக்கிய பணம் விரைவில் வடியும் அளவுக்கு சென்னையில் தேங்கியிருக்கும் தண்ணீர் வடியவில்லை. அந்த வகையில் சென்னையில் மேலாண்மைக்காக ஒதுக்கிய 5,201 கோடி ரூபாய் எங்கே போனது என சென்னை வாசிகள் திமுக அரசை நோக்கி கேள்வி எழுப்ப தொடங்கியுள்ளனர். சென்னை மக்களை பாதுகாக்க ஒதுக்கப்பட்ட அரசாங்க பணம் உண்மையிலேயே நகரத்தின் பயனுக்குத்தான் பயன்படுத்தப்பட்டதா? அப்படி பயன்படுத்தப்பட்டு இருந்தால் எதற்காக நீரில் மூழ்கி தவிக்கிறது சென்னை என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.